அவுது பில்லாஹி மினஷைத்தான் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். ரப்பி சித்னி இல்மா. அதாவது நான் வந்து இவங்க ஈசாவை பற்றி தான் பேச போகிறேன். அதாவது என்னுடைய பேரன் வந்து ஸ்கூல் விட்டு வந்தான். ஸ்கூல் விட்டு வந்து என்ன சொன்னான், அத்தம்மா நீங்கள் வந்து ஒரு இறைவனா ரெண்டு இறைவனான்னு கேட்டான். இல்லைப்பா, இல்லை ஒரே இறைவன் தானப்பா அப்படின்னு சொன்னேன். அப்போது அவன் சொன்னான், இல்லை அத்தம்மா, ஒரு லா இலாஹா இல்லல்லா அப்படின்னா வந்து ஒரே இறைவன் தானே அத்தம்மா, அப்போ வந்து ஈசா அலைஹிஸ்ஸலாமும் இறைவனா அப்படின்னு கேட்டான். இல்லைம்மா, நமக்கு வந்து ஒரே இறைவன் தான். அவங்க ஈசா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து எப்படி தூதராக இருக்காங்களோ அதே மாதிரி தான் ஈசா அலைஹிஸ்ஸலாமும் வந்து தூதராக இருக்காங்கம்மா அப்படின்னு சொன்னேன். அப்போ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வந்து அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அவங்க வஃபாத் ஆயிருந்தாங்க. ரொம்ப பெரும் திரளான கூட்டங்களாக இருக்குது. அப்போ மூசா அலைஹிஸ்ஸலாம் உமர் ரலியல்லாஹு வந்து அங்கேருந்து வராங்க. வரும்போது அவங்க வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா வந்து கையில் வாள் வச்சுருக்காங்க. அவங்க சொன்னாங்களாம், அதாவது உமர் அன்னைக்கு வந்து மூசா அலைஹிஸ்ஸலாம் வந்து தூர் மலைக்கு வந்து இறைவனை போய் பார்க்க போகிறேன்னு சொன்னாங்க. அவங்க உயிரோடு வந்தாங்க. அதே மாதிரி வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து யாரெல்லாம் வந்து அவங்க இறந்து போயிட்டாங்கன்னு சொல்கிறாங்களோ அவங்க தலையை வந்து நான் வெட்டி வீசிடுவேன் அப்படிம்பாங்களாம். அப்போது அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு சொல்லுவாங்களாம், இருங்கப்பா நான் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பக்கத்தில் வந்து பார்ப்பாங்களாம். அதாவது அந்த முடிகள் வந்து ரொம்ப அழகான முறையில் கலைந்து கிடக்குமா, காற்றில் பறந்துக்கிட்டு இருக்குமா. அப்போ நெத்தியில் வந்து ஒரு முத்தம் கொடுப்பாங்களாம். கொடுத்துட்டு சொல்லுவாங்களாம், நல்ல அழகான முறையில் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து உறங்குற மாதிரி கிடந்தாங்களாம். அப்போ அவங்க சொன்னாங்களாம், அதாவது உமரே வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து வஃபாத் ஆயிட்டாங்க. அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து யார் வந்து உயிரோடு இருக்காங்கன்னு சொல்கிறாங்களோ, யார் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள வந்து வணங்குறாங்களோ அவங்க வந்து நல்லா கேட்டுக்கோங்க. ஏன்னா வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து வஃபாத் ஆயிட்டாங்க, இறைவன் மட்டும்தான் உயிரோடு இருக்கான். இறைவன் உயிரோடு இருக்கான்னு சொல்லி யாரெல்லாம் சொல்கிறாங்களோ அவங்கெல்லாம் வந்து மகிழ்ச்சி அடையட்டும் அப்படின்னாங்களாம். அப்போ உடனே வந்து உமர் ரலியல்லாஹு வந்து என்ன சொன்னாங்கன்னா அப்படியே நின்றுட்டாங்களாம் அப்படின்னு. அப்போ எந்த சஹாபாக்களுமே வந்து எதுவுமே சொல்லலையாம். ஏன்னா வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து வஃபாத் ஆயிட்டாங்கன்னு சொன்ன உடனே எந்த சஹாபாக்களும் வந்து மறு பேச்சு பேசவே இல்லையாம். அப்போ அதான் 144வது வசனத்தை வந்து அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு வந்து அவங்க சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா வந்து முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அவங்க ஒரு தூதர் தான், அவங்களும் வந்து எல்லாரையும் மாதிரி ஒரு தூதர் தான். அதாவது அவங்களுக்கு முன்ன கட்டி வந்து எவ்வளோ தூதர்கள் வந்தாங்களோ அவங்க வந்து அவங்களும் அதே மாதிரி இறந்து போயிட்டாங்க, அவங்களும் வந்து இறந்து போயிட்டாங்க. அதனால வந்து எல்லாருமே வந்து மரணிக்கக்கூடியவர்கள் தான். இன்ஷா அல்லாஹ் இதை இன்னொரு முறை நான் சொல்கிறேன்.